கசப்பே இல்லாமல் பாவைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோடு போட்டு விரவி சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் சும்மாவே அள்ளி சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாகிட்டு கசப்பு இல்லாமல் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ பொழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம் பாவைக்காய் பொரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் தான் அடி பிடிக்காமல் நம்ம ஃப்ரை பண்ண முடியும். இப்போ கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனுங்க. ரெண்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, அரை ஸ்பூன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம பாவைக்காவை ஆட் பண்ணிடலாங்க. நல்லா முட்டை பொரிச்ச மாதிரி இருக்குங்க, கசப்பே இருக்காது. இதே மாதிரி ஃப்ரை ஃப்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம அடுப்பை மீடியமாக வச்சு மூடி வைக்கணுங்க. அப்போ தான் சீக்கிரமாட்டு வேகும். அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வதங்கிருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடணும். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். பாவைக்காய்க்கு தகுந்தபடி உப்பு மஞ்சளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா மூடி வச்சு கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க. கிண்டி கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்துடும், அடி பிடிக்காது உங்களுக்கு. நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு பாவைக்காய் பொரியல்லாம் பண்ணணுங்க. நான்ஸ்டிக் கடாயி இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனு, வெயிட் உள்ள பேனாக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா ஒன்று போல் வெந்துருங்க. நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு கசப்பு இருக்காது. லைட்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சு வேக வச்சாச்சு, நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலங்க. வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டுமே போட்டாலே சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. தேங்காய்ங்க, துருவின தேங்காய் ஒரு சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வேகிறது வரலையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. வெந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிட்லாங்க. சப்பாத்தி கூட ரோல் பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுங்க. கசப்பு இல்லாமல் இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இது கூட நீங்கள் வெல்லம் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிடலாம். சுகர் இருக்கிறவங்க வெல்லம் ஆட் பண்ணாதீங்க. நார்மலாக யாரும் சாப்பிடணுன்னா நீங்கள் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இனிப்பு சுவையாக இருக்குங்க. பாவைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பாவைக்காய் பொரியல் கூட சூப்பராக.